டாஸ்மாக் முறைகேடு வழக்கு தொடர்பாக டிராகன் பட நடிகை கயாடு லோகரிடம் அமலாக்கத்துறை விசாரணை நடத்தியதாக தகவல்கள் வெளியாகியுள்ளன.
சிம்ரன்ஸ், என்னடா இது, என்னம்மா இது?
சமீபத்தில் வெளியான டிராகன் படத்தில் பிரதீப் ரங்கநாதனுக்கு ஜோடியா நடிச்சிருந்த கயாடு லோகர் லீலா பேலஸ் பக்கத்தில் இருக்கிற ரத்தீஷ் மற்றும் ஆகாஷ் பாஸ்கரனுக்கு சொந்தமான ஆடம்பர அப்பார்ட்மெண்ட் வீட்டில் நடந்த இரவு பார்ட்டியில கலந்துட்டு இருந்திருக்காங்க.
யார நம்பர்னே தெரியல தாசண்ணா.
நடிகை கயாடு லோகர் முப்பத்தி ஐந்து லட்சம் ரூபாய் பணம் பெற்றதாகவும்,
என்னம்மா நீங்க இப்படி பண்றீங்களம்மா,
இது தொடர்பாக அவரிடமும் அமலாக்கத்துறை விசாரணை நடத்தியதாக கூறப்படுகிறது.
சிக்கிக்கிட்ட நீ சாமி, தப்பிக்க முடியாது ராஜா, வாசமா சிக்கிக்கிட்டான், உன்னை வச்சு அடிப்பான்.
இதுதான் அந்த வீட்டில் நடந்த கடைசி பார்ட்டின்னு சொல்றாங்க.
இந்த மாதிரி பார்ட்டிக்கெல்லாம் நடிகை நயன்தாராவுடைய கணவர் மற்றும் இயக்குனர் விக்னேஷ் சிவன் தான் முக்கியமான மையப்புள்ளியா இருந்திருக்காரு.
டேய், பீஞ்சு போன கோவணமா இருந்துட்டு பின் லேடன் ரேஞ்சு பிளான் பண்றீங்களோ?
அமலாக்கத்துறை ரைட் நடந்து ரித்தீஷ் தலைமறைவாகியிருக்காருன்னு தெரிஞ்ச உடனே விக்னேஷ் சிவன் எஸ்கேப் ஆகி டைரக்டா திருவண்ணாமலைக்கு போயிட்டாங்கன்னு சொல்றாங்க.
எடுத்தேம்பாரு ஓட்டம், மார்க்கெட்டில் கூட நான் பாக்கலையே அப்படி ஒரு ஓட்டம்.
அண்ணே கடையை பூட்டிட்டு அங்கிட்டு ஓடுறானே.
பூட்டிட்டு அங்கிட்டு ஓடுறானா? அப்படின்னா நமக்கு ஒரு அடிமை சிக்கிட்டான்டா. அவன் இந்த ஊர் எல்லை தாண்டறதுக்குள்ள அவனை வளைச்சு பிடிக்கிறான்.
Ketta Paiyan Sir இந்த பால்சாமி.
நான் பெற்றோர்களுக்கு சொல்கின்ற வேண்டுகோள், தயவுசெய்து அரசு பள்ளியை சார்ந்து உங்கள் பிள்ளைகள் எங்களை நம்பி அனுப்பிச்சு வைங்க.
நம்பிக்கைலாம் இல்ல. அட கொஞ்சம் சும்மா இருயா, மனப்பாடம் பண்ணி ஓட்டிக்கிட்டு இருக்கேன்.
யார் நம்பி அனுப்புறது? ஒரு பக்கம் போனா பள்ளிக்கூடத்துக்கு போனா வந்து இடிஞ்சு ஓடுகள் வந்து மாணவருடைய மண்டையில விழுது. இன்னொரு பக்கம் பார்த்தா ஆசிரியர்களுக்கு பாதுகாப்பு இல்ல.
தயவுசெய்து அரசு பள்ளியை சார்ந்து உங்கள் பிள்ளைகள் எங்களை நம்பி அனுப்பிச்சு வைங்க.
இது சரி வராது. இந்த பா, ஏய் ஏய் எந்திரிப்பா, எந்திரியா நீ. இந்த பாரு, நீ என்ன பள்ளி கொடுக்க பிளான் பண்ற நல்லா தெரிஞ்சு போச்சு. நீ தரையை தொடச்சதெல்லாம் போதும், போய் அந்த செவத்தை தொட போ.
சமுதாயத்தில் நடமாடக்கூடிய ஒரு நல்ல மனிதர்களாக உருவாக்கி தர வேண்டிய அந்த பொறுப்பு எங்கள் ஒவ்வொருவருக்கும் இருக்கு என்கின்ற வகையில எங்களை நம்பி அனுப்பி.
யாரு அவன்? சரியான டுபா குருமாப்ல, நீ வேணா பாரு.
சென்னை ஆழ்வார்பேட்டையில் உள்ள இன்டர்நேஷனல் பாடத்திட்டத்தின் இன்டர்நேஷனல் பாடத்திட்டத்தின் கீழ் இயங்கும் பள்ளியில் எட்டாம் வகுப்பு படித்து வரும் கவின் தனது தந்தை கையால் சான்றிதழை பெற்றார்.
கொண்டைய மறைக்காம விட்டுட்டிய குமாரு, இந்த பாட்டை கேளு.
நம்மளுடைய பிள்ளைகளே நம்முடைய தமிழ்ல பேசுறதே பார்த்தீங்கன்னா கம்மியாயிடுச்சு. தமிழ் பாடத்தை, இந்த தமிழ் உணர்வை ஊட்ட வேண்டிய அந்த கட்டாயம் உங்கள் ஒவ்வொருவருக்கும் இருக்கின்றது.
சரியா தானே செஞ்சிருக்கான், பத்து போட்டா தப்பா
கிழிச்சான். அந்த லட்சணத்தை நீங்களே பாருங்க.
லாங்குவேஜ்னா எந்த எதில் கஷ்டம்? எந்த லாங்குவேஜ் கஷ்டம்?
பிரெஞ்சு.
பிரெஞ்சு தான் உங்க லாங்குவேஜா?
ஆமா தான்.
தமிழ் கிடையாது.
நான் தமிழ் எடுக்கல. நான் தமிழ் எடுக்கல.
குண்டு பைப்ல எப்படி கோர்த்து விடுது பாரு.
பேச விட்டவன பூரா தெரிஞ்சு போச்சு.
என்னோட இரண்டாவது மகன் வந்து தமிழ் தமிழ் தான் பாடம் எடுத்து படிச்சுட்டு இருக்கிறாரு. எதனால் அவர் சொன்னாருங்கிறதுக்காக சொன்னார். ஆறாம் வகுப்பு வரைக்கும் தமிழ் பாடத்தை படித்துக் கொண்டிருந்தவர் ஏழாம் வகுப்பு வரும் பொழுது அவர் என்ன சொன்னாருன்னா, யூனிக் லாங்குவேஜ் நான் ட்ரை பண்ணி பார்க்கட்டுமான்னு சொல்லும்போது நான் சொன்னேன், தமிழ் மாதிரி வராது, சரி ட்ரை பண்ணி பாருன்னு சொல்லும்போது அதுதான் அவர் சொல்லியிருப்பாரு, பிரெஞ்சு ரொம்ப டஃப் அப்படின்னு.
அப்புறம் ஏன் பாஸ் அழுகுறீங்க?
அது வலி வேற டிபார்ட்மெண்ட்.
தமிழ் பாடத்தை இந்த தமிழ் உணர்வை ஊட்ட வேண்டிய அந்த கட்டாயம்.
அடாடா முருகா முருகா முத்து குமரா கந்தா கடம்பா கதிர்வேலா வடிவேலா என்னை காப்பாத்துப்பா, என்னை காப்பாத்து.
சிகப்பு காய் போகுது, கருப்பு காயும் பின்னாலேயே போத, சரியில்லையே.
அரசியலில் சில பேர் முருகன் வந்து எங்க முப்பாட்டன், அவன் வந்து ஒரு மாவீரன், இதுக்குள்ள போனா வழுக்கு பாறையில கால் வைக்கிற மாதிரி.
அடங்கப்பா அடங்கப்பா, இல்ல இங்க சந்திரன் ஒரு மானஸ் இருந்தா அவன் எங்கேன்னு தேடுறேன். முருகா ராஜா கையில பத்து பைசா கூட கிடையாதுப்பா. ஆ உபதி உபதி உபதி, ஐயோ அடா அடா கொஞ்சம் ஜாஸ்தி வச்சாங்களா?
எங்க போயிட்டு வர்ற?
மொட்டைவோட பழனி மலைக்கு போயிட்டு போடலங்க.
போட்டியா இல்லையா? அப்ப இது என்ன?
முருகன் தமிழ் கடவுள்லாம் பிரிச்சு எல்லாம் பார்க்க முடியாது. அப்படிலாம் ஒரு தனியா வந்து பிரிச்சு எடுத்து தனி அடையாளத்தை இங்க நிறுத்த முடியாது. அதுக்கு வாய்ப்பே அது ஆர் எஸ் எஸ் துணையா போகும், சங் பரிவார்களுக்கு துணையா போகும்.
Bro, it's very wrong bro, it's very wrong.
அப்ப உங்க கௌரவம் எல்லாம் இப்படித்தானா?
பழனி கோயிலுக்கு எல்லாம் போறாரு திருமாவளவன். திருமாவளவனோட இரட்டை நிலைப்பாடு.
Come here. நீங்க தான் ரொம்ப ரோசக்காராச்சே, எங்க எந்த பக்கம்?
தண்ணி குடிக்கிறதுக்கு வந்தேன்.
தண்ணி குடிக்கவா?
சனாதனம் என்பது வேறு, கடவுள் நம்பிக்கை என்பது வேறு.
இது என்ன புதிய உருட்டா இருக்கு?
கடவுள் நம்பிக்கை, மத நம்பிக்கை, இது சாதாரண மக்களுடைய உணர்வுகள். சாதாரண மக்களுடைய உணர்வுகளை மதிக்க வேண்டியது எங்களை போன்றவருடைய கடமை.
அதாவது ஒரு லக்னத்தில் ஒன்பது கிரகமும் உச்சம் பெற்ற ஒருவன் ஒருவன்
நீ முருகனை நம்ம கடவுள்னாலும் அந்த வழுக்கு பாறையில கால் வீச்சா கூட சனாதனத்தின் அதல பாதாளத்தில் கொண்டு போய் விட்டுவிடும் நம் கடவுள் நம்பிக்கை, மத நம்பிக்கை, சாதாரண மக்களுடைய உணர்வுகளை மதிக்க வேண்டியது எங்களை போன்றவருடைய கடமை.
கண்டுக்காதீங்க.
தெரிஞ்சுக்கிட்டியா? ஏன் இப்படி வளர்ற? கோயிலுக்கு போனோமா ஊருக்கு புறப்பட்டோமான்னு இருக்கணும். அடுத்தவனுக்கு அட்வைஸ் எல்லாம் பண்ணக்கூடாது.
சரிங்க.
நான் உதயாவோடு, அது சிறு பிள்ளையாக இருக்கிற பொழுதே உதயாவோடு பழகியவன் நான்.
டே கோதண்டம், உன் வயசுல ராஜீவ் காந்தி இந்தியாவுக்கே பிரைம் மினிஸ்டர் ஆயிட்டாரு. நீ என்னடானா இங்க தட்டின்னு இருக்க தருதல.
இளமை பருவத்திலிருந்தே அவரும் இந்த கொள்கைகளிலே பிடிப்போடு பழகியவர்.
அது எங்கப்பா இருக்கு? உழுகாதப்பா, புரட்டிடுவானுங்க.
அப்பொழுது இருந்தே, சின்ன வயசுல இருந்தே அப்பா அவர்.
இதெல்லாம் நம்புற மாதிரி அங்க இருக்குது. ஆரம்பத்தில் நானும் தான் நம்பல.
அவர்களெல்லாம் படிக்கிற காலத்திலிருந்தே பெரியார், அண்ணா, அம்பேத்கர் வழியிலே வந்தவர்கள்.
ஏழாம் அறிவுன்னு ஒரு படம் ஏஆர் முருகதாஸ் இயக்கத்தில் சூர்யா சார் நடிச்சார். நான் தான் ரெட் ஜெயண்ட் மூவிஸ் தான் தயாரிப்பு.
Speaker ready.
அதில் வந்து ஒரு ஒரு டயலாக் இருக்கு, சமூக நீதியை கிரிட்டிசைஸ் பண்ணியே இருக்கு, இடஒதுக்கீடை கிரிட்டிசைஸ் பண்ணியே இருக்கு. அது நான் வந்து பேசுகிற டைலாக்.
வித்தியாசன் அவங்க பேச
எனக்கு அப்போ அந்த அரசியல் புரிதல் கிடையாது.
அதை வேற ஞாபகப்படுத்திட்டீங்க, நெஞ்சமெல்லாம் பொண்ணா இருக்கு தம்பி, மறக்க முடியல.
சூர்யா சாரும் படத்தை பார்த்துட்டு அவரு எனக்கு ஃபோன் பண்ணி சொன்னார், அந்த சீனை கொஞ்சம் தூக்குங்க அப்படின்னு. நான் வந்து இல்லை பஸ் விட்டுருங்க, அதுன்னா ஒரு சின்ன டயலாக் தானே விட்டுருங்க. ஸோ அப்போ என்னோட அரசியல் புரிதல் என்ன? அப்போ எனக்கு இல்லாம தானே இருந்திருக்கு.
எவ்வளவு கேவலமான விஷயத்தை எவ்வளவு பெருமையா சொல்றான் பாத்தீங்களா? ஏப்பா நீ வெக்கப்படவே மாட்டியா?
அப்பொழுது இருந்த சின்ன வயசுல இருந்தேப்பா அவர்களெல்லாம் படிக்கிற காலத்திலிருந்து.
தம்பி, ஒரு மனுஷன் போய் பேசலாம், ஆனா ஏக்கர் கணக்கில் எல்லாம் பேசக்கூடாது. அது எப்படா நெஞ்சில கொஞ்சம் கூட ஈரம் இல்லாம இவ்வளவு பெரிய பொய்ய சொல்ற?
ஒரு விளம்பரம்.
திரைப்படத்தின் மூலமாக கொள்கையை சொன்னவர் தான்.
எப்ப ஓ நீ அதை சொல்றியா? புரிஞ்சு போச்சு.
எம்புட்டு இருக்குது ஆசை ஓ மேல அத காட்.
ஏ உண்மையா இந்த சாங் ட்ரோல் பண்றதுக்காக தான் எடுத்து வச்சேன். ஆனா அடிக்கடி பாடிக்கிட்டே இருக்கேன்டா, எனக்கே தெரியாம.
உதயா அவர்கள் நடித்த ஒரு படத்திலேயே தாழ்த்தப்பட்ட ஒருத்தர் வீட்டில் இது இது எப்படி எல்லாம் கம்பேர் பண்ணி எல்லோரும் சமம் என்ற உணர்வை உருவாக்கியது udhayanidhi யினுடைய படம்.
இதானடா ஒரு சூட்கேஸ்.
ஆமாயா ஆமாயா,
இப்படி குடுங்கய்யா குடுங்க. இந்த பெட்டியில என்ன இருக்குன்னு சொல்லு.
எல்லோரும் சமம் என்ற உணர்வை உருவாக்கியது udhayanidhi யினுடைய படம்.
பாப்போம்.
தீட்டுனா
தீட்டுனா
நீங்க எப்படி பொது வீதியில நடக்காதீங்களோ, பொது குளத்துல நடக்காதீங்களோ, அது போல சொல்லாடல் அந்த வார்த்தை. நீங்க வந்து பொது தொகுதி கேட்காதீங்க அப்படிங்கிறது கலைஞர் சொன்னாரு.
அதானுங்க தீட்டு. அதாங்க தீட்டுனா என்ன
ஐயா?
என்ன அர்த்தம் தயா?
மூன்றாவது தர மக்கள் மூன்றாவது தர மக்களாக இதான் ட்ரால் உங்களை மாதிரி ஆட்கள், அதாவது தாழ்த்தப்பட்ட ஆட்களா, தாங்கள் தாழ்த்தப்பட்ட ஆட்களா?
சொல்லுங்களேன்.
அதானுங்க தீட்டு. தீட்டுனா
தீட்டுனா
அதானுங்க தீட்டு. தீட்டுனா
தீட்டுனா
ஆணவ படுகொலைகள் இப்படி இருக்குது, இதை ஒழிப்பதற்கு தனி சட்டம் வேண்டுமா வேண்டாமான்னு கேட்டா அதெல்லாம் வேண்டாம், இருக்கிற சட்டங்கள் போதுங்கிறார்.
அதானுங்க தீட்டு. தீட்டுனா
தீட்டுனா
ஆதி திராவிட சமுதாயத்தை சார்ந்த ஒரு ஹைகோர்ட் ஜட்ஜாக இருந்தார் என்றால் அது திராவிட இயக்கம் போட்ட பிச்சை.
அதானுங்க தீட்டு.
ஏண்டா ஒரு பிஞ்சு போன செருப்பு அஞ்சு தலைமுறையா வச்சு யூஸ் பண்ணதே மகா தப்பு. இதை சூட்கேஸ்க்குள்ள வச்சு பூட்டின இல்லாம
எல்லோரும் சமம் என்ற உணர்வை உருவாக்கியது udhayanidhi யினுடைய படம்.
அவ்வளவுதான் காட்ட முடியும், அதுக்கு மேல காட்ட முடியாது. மத்த கம்பெனிகள் காட்டலாம், ஆனா எங்க கம்பெனி காட்டாது.
ஆ, ஆ, ஆ.